இருந்து ஒரு பெண் மதுரை IT company ஒன்றில் வேலை பார்க்கின்றார். ஆனால் அவள் மனதில் குறையில்லை, உடம்பில் ஒரு ஊனம். ஊனம் என்பதின் அடிப்படை முறையில் தான் அவளுக்கு அந்த வேலை கிடைத்ததாக கம்பெனியில் எல்லோரும் தினம் தினம் பேசி அவள் மனதை புண்படுத்துகிறார்கள். இது அவளுக்கு மிகுந்த மனவேதனையை தருகிறது. அந்த மனவேதனையோடு இருக்கும் பொழுது ஒரு நாள் மேலாளர் அவர்கள் ஏதோ ஒரு வேலை சரியாக செய்யவில்லை என்று கூறி அவளை திட்டி விடுகின்றார். மிக கடுமையாக திட்டி விடுகின்றார். அவளுக்கு மேலும் வேதனை கூடியது. அத்தோடு நேராக வீட்டிற்கு வந்துவிட்டார். அவளுடைய பொழுதுபோக்குகளில் ஒன்று புத்தகம் படிப்பதாகும். புத்தகம் படித்தால் தன்னையே மறந்து விடுவாள். எனவே அவள் புத்தகம் படிக்க ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைத்தாள். நினைத்தவுடன் அவர் தேர்ந்தெடுத்த புத்தகம் கண்ணதாசன் பற்றிய ஒரு வரலாறு. அந்த புத்தகத்தின் பாதி பக்கங்களை படித்து முடித்தவுடன் அவள் மனம் லேசானது போல் உணர்ந்தாள். பிறகு சந்தோஷமாக மற்ற வேலைகளை செய்ய ஆரம்பித்தார். புண்பட்ட மனதை புகைவிட்டு ஆத்து என்ற பழமொழிக்கேற்ப அவளுக்கு பிடித்ததை செய்யும் பொழுது அந்த புண்பட்ட மனம் தானாக ஆறிவிடுகிறது. ரைட்டா? எப்படி?